அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் சொல்ல என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்து மட்டும் நாள் இன்று அருமை. நட்பு வட்டாரங்கள் விரிவடையும் நாள். நண்பர்களால் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களால் உதவிகளும் கிடைக்கும். ரிஷபராசி ரெண்டாம் ராசி ரிஷபராசி. இந்த நாள் சிறப்பான நாள். உடல் ஆரோக்கியம் பெறும். உங்களுக்கு பிடித்த உணவு நீங்கள் உண்ணலாம். இன்று நாள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கருத்தில் கொள்ளுங்க. மிதுன ராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமை. நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாகவும் நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. சிறப்பான நாள். கடக ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் அருமை. லாபம் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாள். சிறு தொழில் செய்வங்களுக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, ஹோட்டல் அது போல வைத்திருக்கவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் இன்று அவங்க எதிர்பார்க்கலாம். மிகவும் சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை. செலவுகள் விரயங்கள் அதிகமாக ஏற்படுகிற நாளாக இருப்பதால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமை. இன்று அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அது யார்கிட்ட வேணாலும் இருந்து கிடைக்கலாம். அலுவலகத்தையும் கிடைக்கலாம், வீட்லேயும் கிடைக்கலாம். நீங்கள் இன்று மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்க்கலாம். கருத்தில் கொள்க. துலா ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதிகம் கீழே கீழே இருக்குது. தடங்கல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பதால் நீங்கள் எங்கே சென்றாலும் கொஞ்சம் முன்கூட்டியே செல்வது மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமை. மகிழ்ச்சிகரமான நாள். உங்களுக்கு இன்று மனம் மகிழும்படி சம்பவங்கள் நடைபெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமார். உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகிற நாளாகவும், அதே போல் நீங்கள் மற்றவங்களுக்கு அது எப்படின்னா பொருள் உதவி பண உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிற நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எடுத்த காரியங்களில் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமை. மகிழ்ச்சிகரமான நாள், இன்பமான நாள். லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். அதான் சிறு தொழில் செய்கிறவங்க, சொந்தமாக கடை வச்சிருக்கவங்களா இந்த லாபம் அதிகமாக எதிர்பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்து மட்டும் நாள் சிறப்பு, லாபம் அதிகமாக கிடைக்கும். அதே தான், அதாவது சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு சொந்தமாக கடை வச்சிருவங்க, ஹோட்டல் வச்சிருவங்களா இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதே போல் இன்று சிம்ம ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் சிம்ம ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லணும். எக்காரத்து கொண்டும் மொபைல் போனை பேசிக்கொண்டு வண்டியை இயக்கக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.